அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeegam நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஏப்ரல் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். ஏப்ரல் மாத பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏப்ரல் மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுதுங்கிறத முதல்ல நம்ம சொல்லிடுறோம். சூரிய பகவான் ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் மேசத்திலையும், அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த மாசம் ஆரம்பிக்கும் போதிலே கடகத்துல நீச்ச தன்மையிலையும், இது இல்லாம புதனும் சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி. புதன் ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி, ஏப்ரல் முப்பதுக்கு பின் சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி. சோ இந்த மாசம் ஃபுல்லாவே சுக்கிரன் வக்ர நிலையிலே தான் இருக்கு. இப்படி சுக்கிரன் வக்ர நிலையில இருக்கிறனால பொருளாதார ரீதியா ஏற்றம் இறக்கம் நடக்குமா? சூரியன் உச்ச நிலையில அடைய போகுது. உச்ச நிலை வரப்போகுதுன்னா என்ன? புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டும் வரப்போகுது. இந்த புத்தாண்டு வரப்போறதுனால எதுவும் மாற்றங்கள் இருக்கா? அதுவும் இல்லாம இந்த ஏப்ரல் மாசத்துல ஐந்து கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு ஒரே இடத்துல இருக்கு. ஐந்து கிரகங்கள்னா என்னென்ன? சூரியன், சனி, ராகு, புதன், சுக்கிரன். இவங்க அஞ்சு பேரும் ஒன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு இருக்காங்க. இந்த பதினஞ்சு நாள் ஒன்னா இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள் நடக்குமா, ப்ராப்ளமா நடக்குமா? அதுவும் இல்லாம இந்த பதினஞ்சு நாள்ல எதுவும் புதுவிதமான மாற்றங்கள் எதுவும் ஏற்பட போதா அப்படிங்கிறத பத்தி பல விஷயங்கள் பேசியிருக்கோம். பல இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ளான பலன்களை பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, இந்த மாதம் ஏப்ரல் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் ராசியில செவ்வாய் சஞ்சரிக்க போறார். அப்படின்னா என்ன ஆகும்? ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் நீச்சம் அடைகிறார்கள். இது யாருக்கு பிளஸ் அமையும் தெரியுமா? வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறாங்க பாத்தீங்களா, அவங்க அவங்க குடும்பத்தோட சேர போறாங்க. ஏன்னா வெளிநாட்டுலதான் அவங்களுக்கு வேலை. தொழிலை விட்டுட்டு வேலை பார்க்குற இடத்த விட்டுட்டு இங்க குழந்தை, ஐந்தாம் பாவ அதிபதி குழந்தை, அவங்களோட இணைய போறாங்க. அப்படிங்கும் போதுல கடகராசினருக்கு வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க அவங்க பிரிஞ்சு வாழ்ற குடும்பத்தை திரும்பவும் சேர்ந்து வாழ்ந்து ஒரு ஹாப்பியான லைஃபை வாழ போறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப லோக்கல்ல இருக்காங்களே அவங்களுக்குலாம் எப்படி சார் நடக்கும்? தொழில்ல ஒரு சின்ன தடுமாற்றம், நம்பகத்தன்மை இல்லாத ஆட்களால் ஒரு தடுமாற்றம். வேலைக்கு வச்சிருப்பீங்க, நம்பிக்கையான ஆள் நினைச்சிருப்பீங்க, அவங்க இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏமாத்துற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுவாங்க. தைரியமா பண்ணுவாங்க, நான் இருக்கேன் என்னை நம்பி பண்ணு அப்படின்னு முழுமையா தைரியம் கொடுப்பாங்க. அந்த தைரியம் என்னடா இது இப்படி பண்ணிட்டாங்களே, நம்ம ஏமாந்துட்டோமோ அப்படின்னு நினைச்சு உங்களை குழப்பம். கைக்கு வர வேண்டிய பணம் கரெக்டா வந்து சேரும், அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. ஆனா அந்த வர வேண்டிய பணத்தை நான் சொன்னேன்ல, இந்த நம்பிக்கையான ஆளுன்னு ஒருத்தரை வச்சிருப்பீங்கல்ல, தூக்கி விட்டுறேன் அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு போயிருக்கும். அந்த அவங்க அதாவது உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை உங்க நம்பிக்கையான ஆள்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அந்த நபர் உங்க கையில கொடுக்க மாட்டாங்க.
நீங்க தான் சொல்லியிருப்பீங்க, என்கிட்ட கொடுக்கறதும் அவர்கிட்ட கொடுக்கறதும் ஒண்ணுதான், நீங்க அவர்கிட்டே கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பில்டப் பண்ணியிருப்பீங்க, நல்லா பேசியிருப்பீங்க அவரை பத்தி எல்லாம். அவங்க இந்த நேரத்துல சொதப்புவாங்க. உள்ளூருக்குள்ள இருக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டுல இருக்கிறவங்க உள்ளூருக்கு வருவாங்க, உள்ளூருக்குள்ளே பொழப்பு நடத்துறவங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு. அதே மாதிரி திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில், புதிதாக திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை கன்சீவ் ஆகிற மாதிரி உள்ள தன்மை இது அமைப்பு. அஞ்சாம் அதிபதி நீச்சம், ஆனா உங்களுக்கு கன்சீவ் ஆகும். ஏன்? ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி, ராகு, புதன், சுக்கிரன். நாலாம் அதிபதி உச்சம் பெற்று வக்ரம் ஆயிட்டாரு. பன்னெண்டாம் அதிபதி நீச்சம் பெற்று வக்ரம் ஆயிட்டாரு. மூணாம் அதிபதி வக்ரம், பதினோராம் அதிபதி வக்ரம். அப்படிங்கும் போதில் எல்லா விஷயங்களும் குழந்தை சார்ந்த அமைப்புல நல்லா இருக்கு. மற்றபடி எல்லாம் பாதிப்பா தான் இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு. குழந்தை சார்ந்த அமைப்புல சாதகமான தன்மையில இருக்கு கடகராசினருக்கு. அதே மாதிரி லவ் சார்ந்த அமைப்பும் ஒரு அற்புதமான காலம் இது. அதாவது பிரிஞ்ச லவ்வர்ஸ் கூட திரும்ப சேருவீங்க. அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்புல இருந்திருப்பீங்கல்ல திருமணமானவர்கள், அவங்களுமே ஏற்கனவே பிரிஞ்சு இருந்தா கூட இந்த நேரத்துல திரும்பி வந்து சேர்றதுக்கான நேரம் இருக்கு, சேரலாம். ஆல்ரெடி கோர்ட்ல டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சவங்க கூட சமயத்துல சேரலாம். அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் ஒரு அற்புதமான நேரம். அதுக்கெல்லாம் ஒரு குறையும் இல்லை. அதாவது பிரிவினையில இருந்தவங்களுக்கு, பிரிஞ்சு இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலம். டைவர்ஸ் வாங்கிட்டேன், என் மனைவியோட நான் திரும்ப சேர முடியுமா, என் பிள்ளைகளோட நான் சேர முடியுமா, அதே மாதிரி நான் வெளிநாட்டுல இருக்கேன், என் குழந்தைகளோட நான் சேர முடியுமா, என் என் ஃபேமிலியோட நான் சேர முடியுமா அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நேரம். அதே மாதிரி கன்சீவ் ஆயிருப்பீங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் இந்த நேரத்துல சுய பிரசவமா குழந்தையை பெற்றெடுக்க வாய்ப்பு அதிகம். ஏன்னா அஞ்சாம் அதிபதி நீச்சமாகும் போது எல்லாரும் நெகட்டிவா தான் சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு அது முழுக்க முழுக்க பாசிட்டிவா வேலை செய்யும். யோகாதிபதி கடகராசிக்கு யோகாதிபதி செவ்வாய், அவர் ராசியில வராரு. அடுத்த யோகாதிபதி குரு, அவர் பதினொன்னுல இருக்காரு. அப்படிங்கும் போதுல இந்த பதினொன்னுல இருந்து எங்க பாக்குறாரு? அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப பிள்ளைகளால் நிச்சயம் ஒரு பேரு கிடைக்கும். இப்ப ஒண்ணும் இல்லை, உங்க பசங்க டென்த்து படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஸ்டேட் லெவல் ரேங்க் எடுத்து உங்களுக்கு பேர் சேர்த்து தருவாங்க. இல்ல டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல மார்க் எடுத்து ஸ்டேட் தருவாங்க. இல்ல அட்லீஸ்ட் ஸ்கூல் லெவல்லையாவது மார்க் எடுத்து உங்களுக்கு பேர் வாங்கி தருவாங்க. அந்தந்த கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கு அந்தந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு கடகராசி இணையினருக்கு பிள்ளைகளால் ஒரு பேர் நிச்சயம் உண்டு. குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் குடும்பத்தை புரிந்து கொண்டு மீண்டும் சேருவார்கள். வெளிநாட்டுல இருக்கிறவர்களா இருந்தா திரும்ப வந்து இது பண்ணுவாங்க. மற்றபடி பொருளாதார ரீதியா சொல்லுங்க அப்படின்னு சொன்னா, பொருளாதார ரீதியா தான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், நம்பிக்கையானவர்களை நம்ப வேண்டாம்.
நம்பிக்கையானவர்கள் கிட்ட பணம் போய் மாட்டிக்கிச்சுன்னா அது மாட்டினதுதான், திரும்பி வராது. அதை பத்தி நம்ம சிந்தனை பண்ண தேவையில்லை. சிந்தனை பண்ண தேவையில்லைங்கிறதோட வரும், ஆனா எப்ப வரும்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி தன்மையில இருக்கு. அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த துறையில இருக்கிற கடகராசினருக்கு உண்மையிலேயே ஒரு அற்புதமான காலகட்டம். நல்ல முறையில உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் தேடி வரும். உங்களோட வாக்கே அவங்க எந்திரிச்சு நடக்கிற மாதிரி உள்ள அது என்ன ஊக்கமான இருக்கும். படுத்திருப்பாங்க, அவங்க எந்திரிக்கவே மாட்டாங்க. நீங்க சொல்ற வார்த்தைகளே அவங்கள எந்திரிச்சு நின்று நடக்க வைக்கும். அந்த டாக்டர் வந்து வாய்ராசி கைராசி டாக்டர் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இங்க வாய்ராசி டாக்டர்னு பேர் வாங்குவீங்க இந்த நேரத்துல. ஏன்னா வாக்கு பலிதம் அந்த அளவுக்கு, வாக்கு வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லா வேலை செய்யும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி உச்சமாகிறார்ல, ரெண்டாம் அதிபதி உச்சமாகும் போதுல உங்களுக்கு வர பேஷண்ட்ஸ் தான் நீங்க இனிமையா பேசினாவே நல்லது நடக்கும். அதே மாதிரி சைக்காட்ரிஸ்டா இருப்பீங்கல்ல, சைக்காட்ரிஸ்டுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நேரம். சைக்காலஜிஸ்டா சைக்காட்ரிஸ்ட் சைக்காலஜி படிச்சவங்க, மனம் ரிலேட்டடா, யோகா ரிலேட்டடா, மன ரிலேட்டட், மனம் சார்ந்த அமைப்பு, தியானம் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க, ஆசிரியர் பணி கொஞ்சம் தான், முழுமையா இல்லை கொஞ்சம் ஆசிரியர் பணியில இருக்கிறவங்க, டாக்டர்ஸ்ல இருக்கிறவங்க, அதே மாதிரி இந்த எங்களை மாதிரி ஜோதிட லைன்ல இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நேரம். ஏன்னா ரெண்டாம் அதிபதி உச்சமாக போறார் ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம். அப்ப வாக்கால மேன்மை அடைய வேண்டிய நேரம் இது. பேசுறனால ஒரு அற்புதமா உங்களுக்கு ஒரு பிரைட்டா ஒரு லைஃப் ஸ்டைல் வர மாதிரி உள்ள சூழ்நிலை அது. இந்த அமைப்பு உங்களுக்கு முழுமையா எல்லா வகையான சந்தோஷத்தையும் கொடுக்கும், அற்புதமான பலன்களை கொடுக்கும். சகல விதமான பேச்சா பேச்சுல திறமையானவன் கெட்டிக்காரன் அப்படிங்கிற பேரை இந்த நேரத்துல எடுக்க வேண்டிய நேரம். அதுல எல்லாம் ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி தலைமை தாங்கக்கூடிய குடும்பத்துக்கே, மொத்த குடும்பத்துக்கே நீங்க தான் தலைமை தாங்கணுங்கிற அமைப்பு கூட சமயத்துல நடக்கும். சரியா? அந்த மாதிரி அமைப்புகள்லாம் பூரணமாவே இருக்கு, எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கு. அதே மாதிரி நீங்க எங்கே கவனமா இருக்கணும்னா தொழில், தந்தையின் உடல்நிலை, தாயாருடைய உடல்நிலை. ஏன் தந்தையின் உடல்நிலை, தாயார் உடல்நிலை? தொழிலுக்கும் ஏன்? தொழிலுக்கு பன்னெண்டாம் இடத்துல அனைத்து கிரகங்களும் சேர்ந்திருக்கு. நாலாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல எல்லா கிரகங்களும் சேர்ந்திருக்கு. ஒன்பதாம் இடத்துல சனி ராகு சேரக்கூடாது, சேர்ந்திருக்கு. சோ தாய், தந்தை, தொழில் இந்த மூணும் பாதிக்கப்படும். இந்த மூணும் பாதிக்காட்டி வேற எங்கே பாதிக்கப்படும்? லேண்ட் ரிலேட்டடா பாதிக்கப்படும். நீங்க யாருக்காவது உதவின்னு செஞ்சிருப்பீங்க, இந்தா வச்சுக்க நல்லா இரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பீங்க. அந்த நபரால் இந்த நேரத்துல பிரச்சனை. தொழில்ல கூட்டாளிகளால பிரச்சனை. யாரையும் நம்ப வேண்டாம் தொழில் சார்ந்த அமைப்புல. இது இல்லாம உடல் சார்ந்த அமைப்புல எல்லாமே தேறி வரும். உங்களுக்கு பாதிப்பே இருந்தாலும் நல்ல முறையில மாறும். சம் உடம்பு பாதிப்பா இருக்குமோ அப்படின்னு சந்தேகமே உங்களுக்கு இருந்தாலும் அந்த உடல்நிலை சார்ந்த அமைப்புலாம் முழுமையா தேறி வரும், நல்ல அமைப்புல இருக்கும். சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களுக்குத்தான் பிள்ளைகளால மிகப்பெரிய பேரு. ஏன்னா உங்க நட்சத்திர அதிபதியே குரு. அந்த குரு அஞ்சாம் வீட்டை பாக்குறாரா, ராசிக்குள்ள செவ்வாய் இறங்குறாரா அப்படின்னா என்ன? பிள்ளைகளால் முழுக்க முழுக்க பேர் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புல வெற்றி, பெற்றவங்க சம்மதத்தோட வெற்றியாகும் இந்த நேரத்துல கடகராசினருக்கு எந்த பயமும் இல்லை. ஜனனகால ஜாதகத்துல லவ் மேரேஜுங்கிற விதி இருந்தா இந்த நேரத்துல முழுமையா அது நடக்கும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல ஒரு சிலருக்கு கை கோணும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. நீங்க கவனமா இருக்க வேண்டியதுன்னு பார்த்தா தொழில் சார்ந்த அமைப்புல மட்டும்தான். மற்ற எல்லாமே உங்களுக்கு அற்புதமான நிலையில யோகமான அமைப்புல கிடைக்கும். அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் வர்றது, சாரி பத்தாம் இடத்துல சூரியன் வர்றது, தொழிலே சிங்கமா நீங்க நிற்பீங்க. பாருங்க, பத்தாம் அதிபதி ராசியில பத்தாம் இடத்துல சூரியன். உண்மையிலே உங்களுக்கு தொழில பாதிக்காதுங்க பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா சனியோட நட்சத்திரம், சனி தான் வேலையாட்களை எப்படி வேலை வாங்க வேண்டும்னு முழுமையா தெரிஞ்ச நட்சத்திரம். சனி பகவான் தான் வேலையாட்களை முழுமையா எப்படி வேலை வாங்கணும். சோ யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாது. இன்னும் சொல்ல போனா நீங்க யாரையுமே நம்ப மாட்டீங்க. அதனாலே உங்களுக்கு தொழில் சூப்பரா இருக்கும். பத்தாம் அதிபதி ராசியில வருது, பத்தாம் இடத்துல சூரியன் உச்சமாகுது. அப்ப புதுசா தொழிலே தொடங்கலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு நீங்க வருவீங்க. பாருங்க, கடகராசிக்கு இவ்வளவு நேரம் சொன்ன எல்லாமே உங்களுக்கு மாறிடுச்சு. தொழிலே அப்படியே நல்லா இருக்கும் உங்களுக்கு. அனைத்து வகையிலையும் எல்லாமே சூப்பரா இருக்கும். புதுசா தொழில் கிடைக்கும், இந்த மாதிரி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி புதுசு புதுசா யோசிப்பீங்க. உங்களுக்கு உண்மையிலே ஒரு அற்புதமான காலகட்டம் பூச நட்சத்திரக்காரர்கள். அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், மனை சார்ந்த அமைப்பு அனைத்து யோகமும் உண்டு. கால்நடை சார்ந்த அமைப்பு யோகம் உண்டு. தாயாருடைய உடல்நிலையில பாதிப்புல, ஆனா தந்தையாருடைய உடல்நிலை மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்த்துக்கணும். கணவன் மனைவியரிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதை சத்த அனுசரிச்சு போக கத்துக்கங்க. இது அனைத்துக்கும் காரணம் ராசியின் தன்மையில இல்ல, நட்சத்திரத்தின் அடிப்படையில உங்க நட்சத்திராதிபதி புதன் நீசம் பெற்று சனி ராகுவோட இணையறனால அந்த சனியும் ராகுவும் தேவையில்லாத ஒரு பிம்பத்தை உங்க மேல தப்பான அபிப்பிராயத்தை உருவாக்கும். எதிர்பாலினத்துல கவனமா இருங்க ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.